ஏன் கௌசுல் ஆலமை பற்றி பேச வேண்டிய நிர்பந்தம் வந்தது? அந்த தீனுடைய பற்று எங்கே போய்விட்டது? கௌஸ் நாயகத்தை பற்றி பேசினால் ஒரு புத்துணர்ச்சி வந்துவிடும், மறந்து விடாது. ஏன் தெரியுமா? தீனுக்கும் முஹையத்தீனுக்கும் சம்பந்தம் இருக்கு, தீனுக்கும் முஹைனுத்தீனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, தீனுக்கும் நிசாமுத்தீனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. பாருங்கள், இறைநேசருடைய பெயர்களை நம்முடைய பெயர்கள் துன்யாவோடு சேர்த்து வைத்திருக்கலாம். இறைநேசருடைய பெயர்கள் எல்லாம் தீனோடு சம்பந்தப்படுகிறது. அதனால் தான் அவர்களை பற்றி பேசுவது தீனாக இருக்கிறது. பெருமானார் சொன்னார்கள், அலி தீனு இல்லல் ஹுப். தீன் என்பது இறைநேசர்களை பிரியப்படுவதை தவிர வேறு ஏதாவது பெயர் இருக்கிறதா? நபி கேட்கின்றார், அலி தீனு இல்லல் ஹுப். தீனுக்கு என்ன டெபினேஷன் வைக்கின்றீர்கள்? தீன் என்று சொன்னால் பிரியம் கொள்ளுதல். யாரை யாரை அல்லாஹ் பிரியம் கொண்டானோ, யாரை ரசூல் பிரியம் கொண்டார்களோ, யாரை அல்லாஹும் ரசூலும் பிரியம் வைக்க சொன்னார்களோ அவர்களை பிரியம் வைப்பது தான் தீன் என்பதை பெருமானார் சொல்லித் தருகின்றார். எனவே